கடைசி எனக்கு பயன்பூண்டாந்தேதி பத்தாம் மாசம் எனக்கு கோல் எடுத்து சொன்னவர் அம்மா எங்களுக்கு பயிற்சி எல்லாம் கூட்டிட்டு போயினு தெரியல அம்மா நீங்க ஒரு பேசத்துக்குள்ள வருவேனும் தெரியல வருவேணும் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னவன் உறவா இருப்பான் எனக்கு உப்பனம் சந்தேகமா இருக்குது எங்கிருந்தாலும் எந்த பிள்ளையும் வீட்டு தாங்கும் அது வெளிநாட்டிற்கு ஆட்களை அனுப்புகின்ற போலி முகவர்களை நம்பி இரண்டு பெண்கள் தங்களுடைய மகன்களையும் ஒரு பெண் தன்னுடைய கணவரையும் இப்பொழுது வெளிநாட்டிலே அதுவும் ரஷ்யாவிலே நிற்கதியாக அனுப்பிவிட்டு இங்கே பதறிக் ஒரு சோகம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றிருக்கின்றது இதனால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்கள் இன்றைய தினம் ஊடகவியலாளர்களை சந்தித்து தங்களுடைய இந்த பரிதாப நிலையை எடுத்துக் கூறியிருக்கின்றார்கள் இதில் இந்த மனித வியாபாரம் என்பது எவ்வளவு தூரம் அதிர்ச்சிகரமான விடயங்களை கொண்டிருக்கின்றது எவ்வளவு தூரம் பரிதாபப்படக்கூடிய நிலைக்கு இந்த ஏமாந்து போகின்ற அப்பாவி இளைஞர்களை கொண்டு போய் விட்டுவிடுகின்றது என்பதனை அவர்களுடைய அந்த நேர்காணலிலே அவர்கள் ஊடகங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த செவ்வியிலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது நெல்லியடியைச் சேர்ந்த ஒரு பெண் தன்னுடைய மகனை இப்பொழுது ரஷ்யாவிலே கொண்டு போய் ஒரு இராணுவ குழுவிலே விடு விடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது அந்த பெண்ணினுடைய பிள்ளையை கொண்டு போய் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ குழுவில் துப்பாக்கியோடு இப்பொழுது நிறுத்தி இருக்கின்றார்கள் அவருடைய உயிருக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை என்று கூறப்படுகின்றது ரஷ்யாவில் இறங்கியவுடன் வேறு நாட்டிற்கு செல்வதற்காக ரஷ்யாவின் ஊடாக அவர்களை அழைத்து செல்ல இருந்தார்கள் என்று கூறப்படுகின்றது அப்படி ரஷ்யாவில் இறங்கியவுடன் அங்கிருந்து ஒரு இராணுவ தளபதி ஒருவர் அவரை பொறுப்பேற்றதாக கூறுகிறார்கள் அதற்கு பிறகு அவரை கொண்டு போய் ஒரு ராணுவ குழுவில் இணைத்து வைத்திருப்பதாகவும் ராணுவ பயிற்சி அவருக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது நெல்லியடியைச் சேர்ந்த அந்த பெண் வழங்கியிருக்கக்கூடிய செவ்வியை ஊடகங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய செவ்வியை இப்பொழுது பார்க்கலாம் நெல்லியடி எனது மகன் எனது எனது மகன் அதாவது வெளிநாடு செல்வதற்காக பெல்ஜியம் நாட்டுக்கு செல்வதற்காக இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அண்டு வெளிக்கிட்டு சட்டப்படி டிசாவில் தான் தாங்கள் எல்லாம் அடித்து கொடுத்து பிள்ளையை கூட்டிகிட்டு போன போனவன் ஐயா போட்டில் உடனே ஏற்றி வைக்க ஏற்றி விட்டுட்டு வந்தேன் நான் அதுக்கு பிறகு பிள்ளை அங்கே வைசியாவில் போய் வைசியா ஐயா போட்டில் ஒரு ஆமி கொமான்ண்டர் பிள்ளையை போய் கூட்டிகிட்டு போயிருக்கிறேன் அப்போ பிள்ளைய கேட்டுருக்கு உக்க ஆமிக்க சொல்லியிருக்கிறார் நீங்கள் வாங்குவோன்னு சொல்லி கொண்டு ரூமில் ஒரு கிழமையாக வச்சுருந்தேன் வச்சுருந்துட்டு சொன்னேரம் உங்களுக்கு ஆமி ஐசியை ஒன்று தருவினா பயிற்சி உண்டு ஆமி பயிற்சி நடக்கிற இடத்துக்கு கூட்டி கொண்டு போட்டு அந்த ஐசியோடு தான் நாங்கள் நாங்கள் உங்களை கொண்டு போமோன்னு சொல்லி பிள்ளையை கூட்டிகிட்டு போயிருக்கிறோம் பிள்ளை அதுக்கு மோமென்ட் சொல்லி போயிருக்கிறேன் போய் அதுக்கு பிறகு பிள்ளை எனக்கு உடல் நிலையெல்லாம் வந்துட்டு என்ன சொல்றதே சொல்ற ஒரு நிலையும் எல்லார்கட்டத்திலே இருக்கு எல்லாமே மாறிட்டு பிள்ளைய பிள்ள பன்னெண்டு நாள் எனக்கு தொடர்பு இல்லை கடைசியா எனக்கு தேதி பத்தாம் மாசம் எனக்கு கோல் எடுத்து சொன்னவர் அம்மா எங்களுக்கு பயிற்சி எல்லாம் தந்துட்டு அங்க கூட்டிட்டு போய் போயினா என்ன தெரியல அண்டு சொன்னவர் அதுக்கு பிறகு என்ன பிள்ளை மூணு போய்ஸ் மிஸ் தான் எனக்கு அனுப்பினேன் அம்மா நீங்கள் என்ன செய்யறேன்னு தெரியல கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டாங்க ஒரு பேசத்துக்குள்ளால வருவேனோ தெரியல நான் உயிரோட இருந்தேன் உங்களுக்காக வருவேனம்மா அண்ணன் முன்ன இருந்தாலும் உங்களுக்காக தேடி சொன்னேன்

அதிலிருந்து இந்த பிள்ளை இந்த தொடர் ஒண்ணுமே இன்னும் வரைக்கும் இங்க வைக்க இல்லை பண்ணணும்னா தவிச்சு கொண்டிருக்கிறேன் என்ன பிள்ளை எங்க இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து கையெடுத்து கொண்டு கேட்கணும் என்ன பிள்ளைய கொண்டாந்துதான் குறித்த இந்த தாயினுடைய மகன் பெல்ஜியம் போவதற்காக இந்த முகவரூடாக சென்றிருக்கிறார் அதேவேளை அந்த பெல்ஜியத்திலே ஒரு உறவுக்காரரும் இருந்திருக்கின்றார் அவர் உதவி செய்வதாக கூறியிருக்கின்றார் ஆனால் பெல்ஜியத்திற்கு செல்வதற்கு முன்பாக ரஷ்யாவிற்கு கொண்டு போய் அவர் இறக்கப்பட்டிருக்கின்றார் அங்கே அந்த ராணுவ தளபதி என்று கூறப்படுகின்ற நபரூடாக அவர் கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றார் பின்னர் அவருக்கு ராணுவ பயிற்சிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது இப்பொழுது அவர் குழுவிலே இராணுவ குழுவிலே இணைத்து விடப்பட்டிருப்பதாக தெரிய வருகின்றது மிகவும் துன்பகரமான ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இருக்கின்றார்கள் அவர்களுடனான தொடர்புகள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றன இறுதியாக அவர் ஏதோ ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பியிருந்ததாக அந்த தாயார் குறிப்பிடுகின்றார் ஆகவே அந்த தாய் என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் இப்பொழுது தவித்துக் கொண்டிருக்கின்றார் நான் இருக்கிறது வந்து வெள்ளியடி கரவட்டி மத்தணியில எங்களிடம் அந்த இடம் தான் சொந்த இடம் அதுலேயே எங்களோட ஊர்ல உள்ள ஒரு உறவினர் ஒரு அண்ணா ஆள் அவர் பெஞ்சியத்துல தான் இருக்கிறார் அவர் வந்து எனக்கு ஒரு ஒன்ட் அண்ணா எந்த மகனுக்கு மாமா அவர் தான் தான் பெல்ஜியத்துக்கு நாட்டுக்கு எடுக்கிறேன்னு சொல்லி இதுதான் கூப்பிட்டவர் அவற்றை பேர் தனபால சிங்கம் ரத்தினசிங்கம் அவர் பெல்ஜியத்தில் இருக்கிறார் தமிழியோடு இப்போ பன்னெண்டு வருஷமாக போயிருக்கிறார் அவர் அவர் தான் தான் இப்படி ரஷ்ஷியா கொண்டு போய் தான் பிள்ளை எடுப்பேன் சொல்லி எனக்கு சொல்ல இல்லை தான் அங்க இத்தாலி கொண்டு தான் கொண்டு வைக்கணும்னு சொன்னவன் பேருந்து தான் திடீரென்று அண்டு முதல் நாள் டிக்கெட் கொண்டு வந்து கொடுத்து தான் ஆளை விட்டு ஒரு ஆள் கொண்டு வந்து டிக்கெட் கொடுத்து கொண்டேயா ஏத்தி போனது அப்போ அவர் தான் இந்த பிள்ளைக்கு பொறுப்பு எனக்கு வேறு யாரும் தெரியாது மெயின் ஏஜென்ட் இப்படி இன்னொரு ஆள் இருக்கிற யார் ஒரு முகவரண்டது தான் தெரியும் அதுக்கு முதல் எனக்கு பொறுப்பு இந்த பிள்ளைக்கும் அந்த பெல்ஜியத்தில் நிற்கிற ரத்ன தான் இந்த பிள்ளைக்கு பொறுப்பு அப்போ நான் சொன்னீங்கன்னு சொன்னான்னு எனக்கு ஒரு மகன் தான் எனக்கு கஷ்டம் ஜம்மில்லா அவருக்கு தெரியும் அண்ணா அப்ப நான் என் கஸ்பெண்டும் இல்ல இந்த புள்ளிய நீ நம் பாதுகாப்பா கொண்டு போய் சேர் போன நீ ஒன்றுக்கும் பயப்படாத அவற்றை பொறுப்புல அனுப்பினும் போனும் எடுக்கிறேன் அங்க அவற்றை உறவெல்லாம் இருக்கணும் ஊர்ல அவைக்கும் போய் சொல்லி சொல்லி கதறி கதறி அழுது அப்ப அவ கூட போன் எடுத்தேன் அவருக்கு எடுக்காம இல்ல ரெண்டை நாளைக்கு நாளைக்குறேன்னு சொல்லி போட்டேன் வரைக்கும் போன் எடுக்கிறேன் கடைசி அவரு சொல்லி போட்டார் நீ இங்க எல்லாம் கத்திக் கொண்டிருக்காத இந்த புள்ளிய நான் என்னால நீ உன்னால ஏழு மணி நாள் எங்கே போய் மீட்டெடு என்னால நீ செய்ய இல்லாது மீட்டெடுப்பிண்டாடு இல்லாட்டிக்கு பேசாம இறேன்னு சொல்லி கடைசியை ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டேன் ஆனெல்லாம் உறவலாமா இந்த கொண்டு உயிர் பை இந்த புள்ளிய உயிர் ஆபத்தான இடத்துல கொண்டே நின்ற பொழுது இப்படி ஒரு வார்த்தையை சொன்னாலும் உறவா இருப்பானே எனக்கு உப்புதான் சந்தேகமா இருக்குது இல்லருக்குமே தெரியப்படுத்தணும் இப்படி ஒரு உறவானவன் இப்படி செய்வானு ஒரு சொந்த புள்ளிய கொஞ்சம் அதான் ஒண்ணு என்ன செய்வேன்ட்டு அதுக்கு ஒரு பதிலும் இல்ல அதுல இருந்து போன் தொடர்புமில்ல போன் எடுக்கிறது கூட இல்ல இப்ப நான் எல்லாரும் தயவாஜ் கேட்கறது ஒன்றே ஒன்றுதான் இன்று இந்த பிள்ளை என்னோட கதைக்கு இல்ல பன்னெண்டு இதுவரைக்கும் எங்க இருக்கிறேன்னு ஒரு தொடர்பும் இல்லை அப்ப எந்த பிள்ளை எங்க நீங்க ஒரு தொடர்பு ஏற்படுத்தி என்ன பிள்ளையோன கதைக்க நான் சின்ன வயசுல இருந்தவரை ஆறு வயசுல இருந்து நான் கஷ்டப்பட்டு அப்ப இல்லாம படிப்பிச்சு பிள்ளை ஓயல் பாஸ் பண்ணி ஏஎல் பாஸ் பண்ணி படிச்ச பிள்ளை தான் எங்க வீட்டு பொருளாதார காரணமா தான் அம்மா நல்ல அம்மா சின்ன வயசுல இருந்து என்ன படிக்க வச்சவா

அவர் பிரான்சுக்கு தன்னுடைய அக்காவிடம் செல்வதற்காக முகவரூடாக சென்றதாக கூறப்படுகிறது பிரான்சுக்கு செல்வதற்கு முன்னர் அவர் ரஷ்யாவிற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார் அங்கு ராணுவ தளபதி ஒருவர் ஊடாக அவர் இப்பொழுது ராணுவ குழு ஒன்றிலே விடப்பட்டிருப்பதாக தெரிய வருகின்றது அந்த இராணுவ தளபதி தான் அங்காலே பிரான்ஸுக்கு கொண்டு போய் சேர்ப்பார் என்று முகவரால் கூறப்பட்டிருக்கின்றது இதனால் தங்களுடைய முழு ஆவணங்கள் மற்றும் பணங்கள் போன்றவற்றை அந்த இராணுவ தளபதியிடம் இவர்கள் கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது அதே போன்று இப்பொழுது இந்த குழுவிலே இராணுவ குழுவிலே இணைத்ததன் பிற்பாடு அந்த குழுவிற்காக வழங்கப்படுகின்ற சம்பளங்களையும் கூட அவருக்கு கொடுத்தால் தான் நீங்கள் வெளியே வர முடியும் என்று முகவர் அச்சுறுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது ஆகவே அவர்கள் தங்களுடைய பணத்தையும் இழந்து தங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக அங்கே சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது மிகவும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்ற ஒரு வடிவமாக இருக்கின்றது அந்த தாய் தாய்க்குறுகின்ற பாருங்கள் எனது மகன் அரிசராஜா மிதிஷன் நான் இருக்கிற ராஜேந்திர்பான பத்தாம் மாசம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சட்டப்படி விசாவோட ரஷ்யாவுக்கு போனவர் பிரான்ஸ் போறதுக்கு அக்காட்டை போறதுக்காக போனவர் ஏஜெஞ்சு ரஷ்ய முழு ரங்கினோடனும் அசம்பங்கள்கிட்ட வேண்டிட்டு முழு பணம் பெற்றுக்கொண்டேன் ஆனால் ரஷ்யாவில் போய் ஏழு ரங்கினோடனும் ஆமிக்கோமான் இந்த பிள்ளையை பொருட்படுத்திருக்கிறேன் அப்போ நாங்கள் ஏஜென்சிகிட்ட எடுத்து கேட்டோம் ஏன் ஐயா அவரோட அனுப்பி நீங்கள் அண்டு அவை தான் நைல நீட்டு எல்லாம் கொடுத்து அவையோட உடுப்பெல்லாம் போட்டுக்கணும் எங்கள்கிட்ட ஒப்படைக்க போகிறேன் இங்கொண்டுக்கும் பயப்படாத இங்கொண்டு அஞ்சு நாள் முகாம் இந்த லோட்சுமானியோட்டத்தை வச்சுருந்துட்டு ஆறாம் நாள் முகாமுக்கு கூட்டிக் கொட்டு போய் அங்கே பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் மாட்டம் என்று சொல்லக்கூடியதாக பிள்ளைகளுக்கு வற்படுத்தி தான் ட்ரைனிங் கொடுத்துருக்குறாங்க பதினஞ்சு நாள் ட்ரைனிங் கொடுத்து அந்த உடுப்பெல்லாம் போட்டு தான் பிள்ளை படம் மூன்று பேரும் அனுப்பிவிட்டேன் எங்களுக்கு அதுக்கப்புறம் ஐலண்டி கார்டு வேற கொண்டு போகிறோம் உங்களுக்கு ஒரு கார்ட் வேற போகுதுன்றது சம்பள காசு ஏதோ விழுந்ததாக தான் கேள்விப்பட்டோம் அதையும் ஏஜென்ட் ஃபோன் பண்ணி சொன்னாரா நீங்கள் எல்லா சம்பள காசும் பொமாண்ட்ரிட்ட கொடுத்தா தான் வெளியில் வரலாமன்ட்டு பிள்ளைகள் கொடுத்துட்டு சம்பள காசும் அப்படியே ஒப்படைச்சுட்டு எங்களுக்கு வேணாம் காசு வேணாம் நாங்கள் ஒரு கொடுக்க சொல்லிட்டோம் இந்த ரெண்டரை மாதம் நாங்கள் பிள்ளைகளோடு கதைச்சி ஏஜென்சியோடும் கதைச்சி அதை பேசுகிறதெல்லாம் இப்போதானே எங்களுக்கு புரிஞ்சுது போய் ரெண்டு பிள்ளைகளை ஏதோ செய்துட்டாங்க கொண்டேன் இன்னும் நடந்துட்டு பிள்ளைகளுக்கு இந்த உள்ள நாலு நாளுக்கு மேலே ஒரு ரஷ்ய ராணுவ வீரர்கிட்ட ஃபோன்லேருந்து தான் எனக்கு மெசேஜ் வந்து போட்டவர் அம்மா அவங்கள நம்ம வேணால் நீங்கள் இனி ஆராகவே பிடிச்சி எல்லாத்தையும் அறிவித்து உங்களை வெளியில் கொண்டு வரலாருங்கம்மா நாங்கள் நல்லா மாட்டி கொண்டுட்டோம் அடுத்த நாள் இரவு ஒரு ஒன்பது மணிக்கு மெசேஜ் போட்டார் அம்மா உடுப்பில்லாம் தந்துட்டாங்கள் எங்களை எப்படி ஏற்ற போகிறாங்களே எங்களோட தொடர்பு இருக்காது என்று சொல்லி அவ்வளோந்தான் எனக்கு கடைசியாக கூடாது மெசேஜ் இன்னும் ஒரு பெண்ணினுடைய கணவர் இதே போன்று பாதிக்கப்பட்டிருக்கின்றார் அவர் முல்லைத்தீவு முள்ளிய சேர்ந்தவர் அவர் இங்கே இருந்து வெளிநாடு செல்வதற்காக ரஷ்யாவுக்கு சென்றிருக்கின்றார் ரஷ்யாவில் இதே போன்று இராணுவ குழுவில் அவரும் இணைத்து விடப்பட்டிருக்கின்றார் தற்பொழுது அவர் சில தினங்களுக்கு முன்பாக அந்த பெண்ணை தன்னுடைய மனைவியை தொடர்பு கொண்டிருக்கின்றார் அப்பொழுது அவர் கூறிய விடயம் மேலாலையும் செல்லடிக்கிறார்கள் கீழாலையும் செல்லடிக்கிறார்கள் நான் காயப்பட்டு போயிருக்கிறேன் என்று சொல்லி ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார் அந்த பெண்ணினுடைய நிலைமையை சற்று சிந்தித்து பாருங்கள் அந்த பெண் என்ன செய்வது ஏது செய்வது என்று அறியாமல் இப்பொழுது ஊடகங்களுக்கு செவி கொடுத்திருக்கின்றார் தன்னுடைய கணவரினுடைய உயிரை காப்பாற்றி தாருங்கள் என்று அவர் கெஞ்சி மண்டாடுகின்றார் இந்தியாவில் இதர் டெய்லர் சேர் அவர் இதர் வெளிநாடு வருவதற்காக ஏஜல்முலம் ஏஜல் முலம் ஜேர்மன் போறதுக்காக அப்போ அப்போ எனக்கு தெரியும் அது சொன்னார் நான் ஆமி பதிவில் தானே நான் பார்ப்பேன் என்ன அப்பா என்ன செய்கிறேன் கேட்டார் நான் இன்னும் விருப்பம் இல்லை ஏன் ஆமி பதிவில்லை டூரிஸ்ட் அப்படி ஏதாவது செய்து போகலான் தான் நான் சொன்னேன் அப்போ வரைக்கும் விருப்பம் இல்லை அப்போ அவர் சொன்னார் நான் அப்படி போக இல்லை நான் பயமாகட்டா அப்படி நான் போக சொல்ல சொல்லி அப்போவே ஏஜென்ட் சொன்னார் அது ஒன்றும் பயம் இல்லை இருக்கிறோம் நீங்கள் போங்க போய்கிறாங்கிற இடத்த நாங்கள் உங்களை பார்க்குறோம் ஏற்போட்டு கழிஞ்சிட்டால் நாங்கள் உங்களை வந்து ஏற்றிடுவோம் உங்களுக்கு ஒரு ஆபத்தும் இல்லை நீங்கள் போய் ஆம்கெல்லாம் செய்கிற வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி தான் வேண்டிய வேறு வலிக்கிட்டேன் வலிக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒம்பதாம் மதம் இருபத்தாறாம் தேதி தான் விழுக்கிட்டேன் வலிக்கிட்டு அங்கால போய்கிறாங்க பிறகு ஆம்கமாண்டான் வந்து பேரை ஏற்றி கொண்டு போனோம் அப்போயும் இதாக இருக்கு பயன் என்ன இது நடக்குதுன்னு கொண்டே ரூமில் வச்சு தனியாக தனியார் ஒரு ரூமில் இருந்தோம் தனியார் ரூமில் இருக்குது ஒரு பத்து பன்னெண்டு நாள் இருந்தோம் அது பிறகு இவரை சொன்னாங்க நாங்கள் உங்களை ஏற்றப்பறம் வாகனம் விரும்பிக்கிட்டு போகணும் ஒரு இடம் அப்போ இவரு பலிக்கிட்டு வந்துட்டு எனக்கு சின்னடா மாறப்பறம் போடக்கப்பா எங்கேயும் ஏற்றப்படும் போடக்கப்பா அது வச்சா வேறு நாட்டுக்கு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் கொண்டு போகிறேன் அப்போ இங்கே கற்றுக்குறாங்களே எனக்கு ஃபோன் பண்ணிச்சுங்க அப்போ கொஞ்சம் எடுத்தாலும் ஜிப் பேரை சொன்னேன் ராமஜி தலைவா வந்துருக்கு என்ன செய்கிறது ஒன்றும் செய்ய ஆனால் அவர் சொல்கிறார் நீங்கள் போங்கோ அண்ணன் ஒன்றுக்கும் பயப்பட்டாங்கோ டோன் போடு அதெல்லாம் நான் பார்க்குறேன் அதே தான் அதே மூலமாக தான் நான் மூலமாக தான் நடக்க போகுது இந்த ரூட் அப்படித்தான் அப்போ நான் அடிச்சு கேட்டுறேன் அண்ணன் நீங்கள் இப்படியே சொல்லி அனுப்புறீங்க ஒன்றும் பயம் இல்லையோ எனக்கு பயமாக இருக்குது நீங்கள் வேறு அனுப்புகிறது எனக்கு பிடிக்கலையன் நான் அவனுட்ட கேட்டேன் இவருக்க அவர் சொன்னார் டோன் பெரிய கும்பிட்ரா பொண்ணுங்கள் எல்லாம் நான் இருக்கிறேன் நான் பார்ப்பேன் இந்த ரூட்டி இப்படித்தான் ஆமியால் ஆமிக்க வான்ற வச்சு தான் செய்கிறான் சொல்லி சொன்னார் அதை நம்பி நானும் இவரும் சரி எல்லாரும் போகிறாங்க இவருக்கு பாசையும் தெரியாது எல்லாருமே பேரா மொழி சிங்களவர் மற்ற வேற வாசை உள்ளார்கள் தமிழர் இவரோட ஒருத்தருமே இல்லை அவருக்கு யோசித்து முடிவெடுக்கவும் முடியல தஞ்சை பாட்டுக்கு எனக்கு சொன்னார் அவர்கிட்ட தான் நான் பேசுறது பாரு என்ன செய்கிறேன் என்னென்ன செய்கிறேன் அவர் சிலுவரும் நீங்கள் போங்க அதில் நான் பார்த்துக்கொண்டோம் நான் எடுத்து சொன்னேன் செல்லவும் இவர் எனக்கு சொல்லி போட்டு நீங்களும் யோசிக்காங்க அவர் இருக்கிறார் அவர் எல்லாம் என்ன வெளியில் எடுக்கத்தான் போகிறார் காலை இதால் இதை ஊட்டி கொடுத்து தான் போய் கொண்டு சொன்னேன் சொல்ல சரி என்று நான் இதை இவருக்கு எல்லாம் தெரியும் தான் எனக்கு இப்போ இந்த இதெல்லாம் தெரியாது அப்போ அவர் செய்தால் எல்லாம் சரியாது பண்ணிட்டு நானும் சரி ஒன்றும் சொல்லில்லை போனேன் போய் டீச்சர் நேரம் இப்படி மெடிக்கல் எடுக்கணும் நீங்கள் மெடிக்கல் எடுக்கணும் லெட்டரில் அக்ரிமெண்ட் சைன் பண்ணினோம் என்ன செய்யறது பார்ப்போம்னு அஞ்சு நான் எனக்கு இது சைன் எல்லாம் பண்ண வேண்டாம் பாருங்கள் என்னத்துக்கு சைன் பண்ணுறாங்களே எந்தவங்களுக்கு ரசியாமலையும் தெரியாது ஒன்றும் பாசிக்காம நீங்கள் ஒன்றும் சைன் சைன் பண்ண வேண்டாம் சைன் பண்ணாதீங்க செய்யும் செய்யங்கோண்ட அப்போ அவர்கிட்ட அவர் கிடையாது செஞ்சுட்டா கே என்ன என்ன எப்படி சைன் பண்ண கேட்குறோம் இன்னொருக்கும் பயப்பட்றாங்க எல்லாம் நான் இல்லை நாங்களாம் இல்லை அவங்கடையாகலாம் நாங்கள் உங்களை வெளியில் எடுத்துருவோம் அண்ணா நீங்கள் அவங்க சொல்கிற அப்படியே செய்வோம்ட்டாங்க அப்போ அவரும் பார்த்தார் தரீங்க தமிழன் தான் ஒரு ஆள் தான் எல்லாேருமே முழு பேருமே வேற மொழிக்கார் அப்போ கதைச்சி வர்றது முடிவெடுக்க கூட ஒருத்தரம் இல்லை எல்லோரும் புதுங்குவாங்க அப்போ அவர் என்ன செய்வார் போய் லன் பண்ணுறாங்களுக்கு தான் சைன் பண்ணிவிட்டேன் மொழி தான் சைன் பண்ணார் எதுவும் பாசிக்காமல் கொல்லாமல் என்ன சொல்கிறாங்கன்னு புரியாமல் சைன் பண்ணிவிட்டேன் பண்ணின பிறகு அடுத்தடுத்த நாள் பயிற்சியை கொண்டு போட்டாங்க பயிற்சியை கொண்டு போவோம் இவர் எங்களுக்கு ஐயோ நான் கத்தி ஆளுக இந்த இந்த மென்சனை கூட பயிற்சி எழுப்புரிய கொண்ட இதை போட போகிறாங்களே இல்லை பழைய அவரை நாங்கள் இதுக்கு ஒன்று தந்துறாங்க நான் வெளிநாட்டுக்கு அனுப்பித்தாலும் தந்துடறாங்க எங்கள் கஷ்டம் போயிலாம் தெரியல எனக்கு யாருமே இல்லை ஆனால் வந்து யாருமே இல்லை ஏன்னு பிடிச்சு கிழிஞ்சு பண்ணாரு கேட்டேன் அவர் சின்ன ரொக்காடு ஒன்பரிய ஒன்றும் எல்லாத்துக்கும் பெரிய ஒன்று ஒன்பொன்பரியா குங்கு விளப்பிடாங்க நான் இருக்கிறேன் நான் அவரை வெளியில் இறச்சி போட்டு வெளியில் எடுத்துருவேனக்கா அக்கா நீங்கள் குங்கு வச்சிக்காதீங்க அப்போ நான் பார்த்தேன் சரி அவரை நம்பித்தானே இறங்கினாங்கள அவர் அப்படியே கைவிட போகிறாரு அப்படின்னு சொல்லி விரும்பி நேரக்கு எடுப்பாங்க நாளைக்கு எடுப்பாங்க நாலு பேர் அடிச்சேங்க அப்பா நான் ஆளு சொல்லி ஒளி எல்லாருமே பார்க்க போறேன் அப்பா நான் இது ஒரு நூக்குழு ஏதோ ஒரு நிறுவனத்துக்கு நான் போய் சொல்லி இந்த பிரச்சனையும் தண்டைப்படுறோன்னு சொல்லலாம் இவர் சொன்னார் ஐயோ உள்ளால் அறிவன் நடக்கப்பா நீங்கள் ஒன்றுமே செய்யாதீங்க பேசாமல் இருந்து தான் காணும் அவனோடே முரண்படாதீங்க நீங்கள் அவனோட சண்டை பிடிக்கிறீங்களா சண்டை பிடிக்க எப்படிக்காவதுன்னு சொல்கிறான் கூட வேலை ஒன்றும் செய்ய சரி பெறாதங்க இப்போ புஷ்பாக்கா சண்டை கொடுத்து நீங்கள் இப்படி இப்படி புஷ்பாக்கா சண்டை பிடிச்சா நான் வந்து செய்யலாம் கேட்குறேன் அப்போ என்ன கடுத்து பேசினார் என்ன சண்டை பிடிக்கிறீங்க நான் தான் நான் உள்ளுக்கு நிற்கிறேன் பேசாமல் இருங்க பிள்ளையில பார்த்து வந்து சந்தோஷமாக இருந்தோம் நான் இப்போ வெளியில் வந்துடும் சிரிக்காமல் நான் மாட்டிப்ப மாட்டுப்பட்டு போனேன் எனக்கு ஒரு ஹெல்ப்புக்கு ஒரு கம்லானும் இல்லை நான் கிடைக்கக்கூடிய ஆள் இல்லாமல் நான் இப்படி மாட்டிவிட்டேன் நீங்கள் என்ன பெரிய யோசித்தோம் தான் நான் வெளியில் வந்துடுவேன் நீங்கள் அவனோட உடன்பட தான் இனி அடக்கி அடகி அடகி இன்றைக்கு ரெண்டு மாதமாக அடக்கினார் அதுக்கு பிறகு சொன்னார் பயிற்சி முடிஞ்சது பயிற்சி முடிஞ்சு நான் அவன்கிட்ட கேட்டேன் நான் என்னென்ன பயிற்சி முடிஞ்சுன்னு நீங்கள் என்னும்பொல்லி அது அலுவல் நடக்கா உங்களோட கூட நான் நிற்கிறேன் வந்துட்டு போல் எழுது போல் விடுது அங்கே கதைக்கு தான் உங்களோட அலுவலாம் எனக்கு கடவுள் சரி வந்துட்டு ஒரு பிரச்சனையும் சொன்னார் சரி அவர் இப்படி சொல்கிறாரு ஏதோ ஒரு நம்பிக்கை தான் எங்களுக்கு சரி எடுத்து விடுவார் இந்த பிரச்சனை நான் எங்களோட ஒரு கருத்து பார்த்துருந்தேன் சரி ரெண்டு பேரும் சொன்னால் பண்ண இங்கே தப்புறாங்க எங்கேயே தப்புறாங்கன்னு தெரிய இல்லை எனக்கு தெரியலை இல்லைகிட்டானும் இங்கே வந்து சொல்ல தெரியல வந்து எல்லாமே ஏற்றுறாங்கன்னு பாருங்க இப்போ ரெண்டு மூணு நேரம் லைனில் போய் போய் அடுத்த நாள் வந்தேன் வந்து கடைசியாச்சு நேர் அப்படித்தான் நான் போயிட்டு வருவேன் நிற்கிறேன்னு சென்றாலும் நான் உங்களை ஊரில் எடுப்பேன் நீங்கள் நீங்களோடு போட்டு நானும் அடிங்கு வந்துட்டு நானும் பார்த்துப்பேன் அடுத்தது போன பேர் பத்து பன்னெண்டு நாள் என்னோட கோலுமில்லோன்னுட்டுமே இல்லை வேறு தம்பியாக அதே போய் கடிச்சு கேட்டால் ஓ காலன நிற்கிறாங்கன்ற செய்தி மட்டும்தான் ஆளில் விழுந்து சரி நிற்கிறாரான் நிற்கிறாங்க நானும் கடவுளே கடவுளையே அட் இவர் போயேக்கா நான் ஒரு வார்த்தை கேட்டேன்னா என்னப்பா நீங்கள் போகிறீங்க தச்சு தவிர உங்களை திரும்பி வர முடியல இல்லை என்னோட அதை கீழாடி நான் என்ன செய்வேன் நான் உங்களை பார்க்க மாட்டேங்க நான் எங்கேயாவது மீடியாவிலையோ இல்லை எங்கேயாவது நான் போய் சொல்லுவேன் இந்த பிரச்சனையும் நான் இல்லை உங்களோட நான் கதைக்காட்டி நீங்கள் போய் எல்லாத்தையும் அறிவிப்பேன் அறிவிக்கிற இடத்துக்கு எல்லாம் அறிவிங்களா அதுக்கப்புறம் நான் ஒன்றும் கேட்க மாட்டேன் ஏன்னா ஃபோன் சில விழா போறது வேண்டிடுவாங்க கதைக்கு இல்லை அது அப்படியாவது கட்டணம் நாங்கள் கதைக்க மாட்டேன் இதோட இப்போ பத்து நாளை பிறகு நேற்று ஃபோன் எடுப்பார் இவ்வளோ நாளும் ஆள் இல்லை கஞ்சாண்டே எனக்கு தெரியாது நான் அது குளாடிக் கொண்டு வந்தேன் இருக்கா நேட்டிராக் பஞ்சாண்டு அதே அப்படி ஓல் ஓலெடுத்தார் எடுத்து சொன்னார் அவசரம் அவசரம் காய்ச்சார் அடிங்க அடி காய்ச்சார் அப்பா நான் நிற்கிறேங்கப்பா நான் காயப்பட்டுட்டேன் மிருதுள்ளி சண்டை நடக்கு மேலாலேயே படிக்கிறாங்க கீழாலே படிக்கிறாங்க மேலே வருது இங்கேயும் போவேல ஜீப்பில் போனாலும் அடிக்கிறாங்க എനിക്കും ചെറിയേലപ്പാ മേലാ കൂടെ അമ്മ ഇല്ലാ എന്താ കായം കേട്ടു അവർ എല്ലാം മടിക്കാ ചളെ നാം പായപ്പെടുവേ കാലിൽ മറ്റും കാപ്പാ എൻ്റെ അത പുള്ള സിന്നിള്ളക്കാതെ രാണിജി ആയിരുന്നു എൻ്റെ പിള്ളേ என்ன காப்பாற்று என்ன காப்பாற்றி என்ன பண்ணா காப்பாற்று கடவுள்கிட்ட வேண்டுசன் இன்றைக்கு பத்து மாதத்தில் நான் திரும்பி வருவேன் நீ கடவுள்கிட்ட வேண்டு ஒரு வழியும் இல்லையப்பா நான் ஜெயின் பண்ணி வந்து தேவையில்ல மாட்டிவிட்டு கடவுளை வந்து அடிக்கொண்டு நான் பத்து மாதத்தால் ஒரு பெருசாக முடிக்க நான் என்னோட வந்து சேருவேன் ஆனால் ஒவ்வொரு நம்ம எனக்கு என்ன நடக்க மாட்டேன்னால் தெரியலை மனித வியாபாரம் மற்றும் ஆட்கடத்தல்கள் மிக மோசமாக இலங்கையில் இடம்பெற்று வருகின்றன என்பதனை அறிந்ததன் பிற்பாடும் மீண்டும் மீண்டும் அப்பாவி மக்கள் ஏன் இவ்வாறு ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அல்லது ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இன்னமும் விடை காண முடியாத ஒரு நிலைதான் இந்த நாட்டிலே காணப்படுகின்றது ஆகவே இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்காதா என்பது பலருடைய ஏக்கமாக இருக்கின்றது இங்கே வேலையின்மை பிரச்சினை காரணமாக வெளிநாட்டிற்கு செல்ல விரும்புவார்கள் பல்வேறு தவறான முறைகளை அல்லது சட்ட ரீதியான சட்டத்திற்கு புறம்பான வகைகளிலே எப்படியாவது வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்கின்ற வழிவகைகளை தேர்ந்தெடுப்பதனால் இவ்வாறான விளைவுகளை சந்திக்கின்றார்கள் இன்று பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த அப்பாவி பெண்களினுடைய நிலைமையை சற்று சிந்தித்து பாருங்கள் ஆகவே வெளிநாடுகளுக்கு செல்வதற்கான முடிவுகளை எடுப்பவர்கள் மிக மிக அவதானமாக இருக்க வேண்டும் இந்த மனித வியாபாரம் மற்றும் மனித கடத்தல் ஆகிய விடயங்களிலே மிகவும் அவதானத்துடன் இருக்க வேண்டும் என்று நாம் விழிப்புணர்வூட்டுகின்றோம் அதோடு பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த இளைஞர்களுக்கு மற்றும் இந்த பெண்களுக்கு ஒரு தீர்வினை பெற்றுக் கொடுக்க முடியுமா என்று அவர்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றார்கள் குறிப்பாக வெளிநாட்டு வழி அமைச்சராக இருக்கக்கூடிய வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறை அமைச்சராக இருக்கக்கூடிய விஜித ஹேரத் இதிலே கவனம் செலுத்துவாரா விரைவில் இவர்களுக்கான ஒரு நல்ல தீர்வு கிடைக்க வேண்டும் என்று நாங்களும் கேட்டுக்கொள்கின்றோம் அதேவேளை வெளிநாடு செல்வதற்கு முயற்சிக்கின்ற இளைஞர்கள் யுவதிகள் மிகவும் அவதானத்தோடு செயற்பட வேண்டும் எனவும் நாங்கள் எச்சரிக்கை விடுக்கின்றோம் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள் மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்